இந்தியாவின் மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருது பெற்றவர் எம்.எஸ்.சுப்புலட்சுமி. இந்தியாவில் உள்ள அனைத்து விருதுகளையும், அரசு விருதாகட்டும் தனியார் விருதாகட்டும், அனைத்து விருதுகளையும் வென்றவர் எம்.எஸ்.சுப்புலட்சுமி. இந்திய பெண்களின் அடையாளம் எம்.எஸ்.சுப்புலட்சுமி. உலக சமூகத்திற்கு முன்னால் ஒரு இந்திய பெண் இப்படித்தான் இருப்பாள், இப்படித்தான் வாழ்வாள், அவளுடைய திறமை இதுதான் என்று வெளிக்காட்டியவர் எம்.எஸ்.சுப்புலட்சுமி. ஆனால் பெரிய நட்சத்திரமாக ஜொலித்திருக்க வேண்டியவர் வீட்டு பதுமையாக மாறியது ஏன்? அவரை தங்க சிறைக்குள் ஆயுள் கைதியாக அடைத்து வைத்தது யார்? வாருங்கள் பார்க்கலாம்.
நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும்.
Oliperukki நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம இப்போ வந்து ஒரு கற்பனையாக ஒரு விஷயம் சொல்கிறேன். நம்ம இந்தியா விட்டு வெளியில் போயிடுறோம். வெளியில் நின்றுக்கிட்டு இந்தியாவை பார்க்குறோம். பார்க்கும்போது உங்கள் நினைவுக்கு வருகிற ஒரு முதல் 10 பெண்களை பற்றி சொல்லுங்கன்னு கேட்குறோம். 10 பெண்கள் யார் உங்களுக்கு நினைவில் வர்றாங்கன்னு சொன்னீங்கன்னா, முதல் லதா மங்கேஷ்கர் நினைவுக்கு வருவாங்க, அன்னை தெரசா நினைவுக்கு வருவாங்க. இந்த வரிசையில் வருகிறவர் தான் எம்.எஸ்.சுப்புலட்சுமி. ஏன்னு கேட்டால் எம்.எஸ்.சுப்புலட்சுமி இந்திய பெண்களின் அடையாளமாக கருதப்பட்டவர். பாரத ரத்னாவில் இருந்து பத்மபூஷன் வரைக்கும் அனைத்து அரசாங்க விருதுகளையும் பெற்றவர். இந்தியாவில் உள்ள அனைத்து சங்கீத அகாடமிகள், சங்கீத சபாக்கள் அத்தனை விருதுகளையும் பெற்றவர். வெளிநாடுகளுக்கு சென்று சர்வதேச விருதுகளை பெற்றவர். மிக பிரமாதமான ஒரு வாழ்க்கையை நடத்தியவர். அப்படிப்பட்ட எம்.எஸ்.சுப்புலட்சுமி எந்த சமூகத்தை சேர்ந்தவர் என்று கேட்டால் 100க்கு 90% பேர் அவர் ஒரு பிராமண சமூகத்தை சேர்ந்தவர் என்றுதான் சொல்வார்கள். ஆனால் உண்மை அது அல்ல. அவர் இசை வேளாளர் குலத்தைச் சேர்ந்தவர். எப்படி இசை வேளாளர் குடும்பத்தைச் சேர்ந்த எம்.எஸ்.சுப்புலட்சுமி பிராமண பெண்ணாக மாற்றப்பட்டார்? எப்படி பிராமண பெண்ணாக உருவகப்படுத்தப்பட்டார்? இதை பார்க்கறதுக்கு முன்னாடி அவருடைய வாழ்க்கையை பற்றி ஒரு சின்ன பிளாஷ்பேக் ஒன்று பார்த்தார். எம்.எஸ்.சுப்புலட்சுமி பக்கா மதுரை பொண்ணு. அவருடைய முன்னோர்கள் வந்து கோவில்களில் ஆண்களாக இருந்தால் கோயில்களில் வாத்திய கச்சேரிகள் வாசிக்கிறவர்களாகவும், பெண்களாக இருந்தால் நாட்டியம் ஆடுபவர்களாகவும் இருந்தார்கள். அவர்கள் ஆடிய நாட்டியம் தான் சதுராட்டம். அந்த சதுராட்டம் தான் பிற்காலத்தில் பரதநாட்டியமாக மாற்றி அதையும் கூட பிராமணர்கள் தங்களுடையதாக மாற்றிக்கொண்டார்கள். அது வேறு கதை, அது ஒரு தனி வீடியோவை பார்ப்போம். இப்போ எம்.எஸ்.சுப்புலட்சுமிக்கு வருவோம். எம்.எஸ்.சுப்புலட்சுமியோட குடும்பமே இசை குடும்பம். யாருக்காவது ஏதாவது ஒரு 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 இசையில் திறமையானவங்களா இருப்பாங்க. ஒருத்தர் புல்லாங்குழல் வாசிப்பார், ஒருத்தர் வீணை வாசிப்பார், ஒருத்தர் மிருதங்கம் வாசிப்பார், ஒருத்தர் நாதஸ்வரம் வாசிப்பார். இப்படி எல்லாருமே ஏதோ ஒரு இசையில வந்து ரொம்ப திறமைசாலிகளாக இருப்பாங்க. எம்.எஸ்.சுப்புலட்சுமியோட அம்மா வந்து சண்முக வடிவு. அவங்க வந்து வீணை கலைஞர், மிகப்பெரிய வீணை கலைஞர். சென்னை பகுதியில் வீணை தனம் வந்து பிரபலமாக இருந்த மாதிரி தென் தமிழ்நாட்டை பிரபலமாக இருந்தவங்க தான் சண்முக வடிவு. அவங்களுடைய மகள் தான் வந்து எம்.எஸ்.சுப்புலட்சுமி. எம்.எஸ்.சுப்புலட்சுமிக்கு வீணை இசை கச்சேரி இசை கருவிகளை கையாள்வதை விட பாடுவதில் தான் ரொம்ப அதிக ஆர்வம் வந்துச்சு. அவங்க குடும்ப வழக்கப்படி முறைப்படி இசை கற்றுக்கிட்டாங்க. சின்ன வயசுலேயே 5 வயசு, 3 வயசு, 5 வயசுலேருந்து அவங்க அப்படி ஒரு சாரீரம் அவங்களுக்கு. அவங்க பாடுனாங்கன்னா அப்படியே மெய்மறந்து கேட்குற மாதிரியான ஒரு வாய்ஸ் அவங்களுக்கு. அம்மா சண்முகவடி வந்து சென்னையில் சில நிகழ்ச்சிகள் நடத்துவதற்காக மதுரையிலேருந்து சென்னை வரும்போது தன்னுடைய மகளையும் கூட்டிகிட்டு வர்றாங்க. எம்.எஸ்.சுப்புலட்சுமியோட இயற்பெயர் வந்து குஞ்சம்மா. அவங்களையும் கூட்டிகிட்டு செல்லம்மா குஞ்சி குஞ்சின்னு கூடுவாங்க. செல்லம்மா அவங்க சென்னைக்கு கூட்டிகிட்டு வர்றாங்க. அப்போ நல்ல பாடும் திறமையெல்லாம் ரொம்ப வந்துருச்சு அவங்களுக்கு. ஆனாலும் மகளுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்குமா, ஏதாவது ஒரு இசை தட்டு கம்பெனியில் போய் வாய்ப்பு கேட்கலாமா, இந்த பல பர்பஸாக அவங்க வர்றாங்க. அப்படி வந்த இடத்துல மியூசிக் அகாடமியில் அரியக்குடி ராமானுஜ ஐயரோட இசை கச்சேரி நடக்குது. அந்த கச்சேரியை கேட்கலான்ட்டு தன்னுடைய மகளை வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஓரளவுக்கு இசை உலகத்தில் வந்து இந்த மாதிரி சண்முகவடியோட பொண்ணு நல்லா பாடுது அப்படிங்கிற ஒரு இமேஜ் ஏற்கனவே இருந்தது. இந்த நேரத்தில் மகளை கூட்டிகிட்டு அங்கே அந்த மியூசிக் அகாடமிக்கு போகிறாங்க. அன்னைக்கு வந்து அரியக்குடி ராமானுஜ ஐயரால் அந்த இசை கச்சேரிக்கு வர முடியல. ஒரு உடல்நல குறைவு காரணம் அவரால் வர முடியல. சரி, என்ன பண்ணுறது, கச்சேரி நடத்தி ஆகணுமே அப்படின்னு சொல்லி இவங்க அந்த சபாக்காரங்க வந்து ட்ரை பண்ணும்போது அவங்க ஒரு முடிவு, சரி வேற யாராவது இங்கே வந்திருக்கிற ஏதாவது ஒரு பெரிய ஜாம்பவான் வித்வான் வச்சு இந்த கச்சேரி நடத்தலாம்னு முடிவு பண்ணும்போது ஒரு பெரிய ஜாம்பவான் பாட வேண்டிய இடத்துல இருந்துக்கிட்டு இன்னொரு ஜாம்பவானை பாட வைக்கிறது ரொம்ப சிரமம். முதல்ல இவங்களும் ஒத்துக்க மாட்டாங்க, அரியக்குடி ராமானுஜ ஐயரும் ஒத்துக்க மாட்டாரு. அதனால என்ன பண்றாங்கன்னா எல்லாருக்கும் பொதுவாக ஒரு சின்ன குழந்தைய பாட வச்சிடுறது அப்படின்னு முடிவு பண்ணி தான் அப்போ அந்த சண்முகவடியோட மகள் எம்.எஸ்.சுப்புலட்சுமி கொண்டு போய் பாட வைக்கிறாங்க. அப்படி அவர் அந்த மியூசிக் அகாடமி மேடையில் ஏறி பாடும்போது அவருக்கு வயசு 16. அன்னைக்கு அந்த கச்சேரியை கேட்டு எல்லாருமே மெய் சிலிர்த்து போயிட்டாங்க. இதை கேள்விப்பட்ட அரியக்குடி ராமானுஜ ஐயரே வந்து அந்த பொண்ணை நான் பார்க்கணும்ப்பான்னு சொல்லி பிடிவாதம் பிடிச்சி பார்த்தாருங்கிறது சரித்திரம். ஆனா அதே மியூசிக் அகாடமியில் 36 வருஷத்துக்கு பிறகு அதே மியூசிக் அகாடமியோட தலைவராகவும் மாறுறாரு எம்.எஸ்.சுப்புலட்சுமி. அந்த நிகழ்வுக்கு பிறகு பெரிய பாடகியா மாறுறார். எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் போறார், எல்லா கச்சேரிகளிலையும் போறார். அவரை போட்டி போட்டு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. வெளியூர்களிலையும் போய் போட ஆரம்பிக்கிறாரு. அப்படி ஒரு தடவை மும்பையில் போய் ஒரு நிகழ்ச்சி நடத்த வேண்டிய கட்டாயம் இருக்கு. அவரால் தனியாக போக முடியல அப்படிங்கிறதுனால அவர் கூட வந்து பிடில் வாசிச்சுட்டு இருந்தவர் தான் சதாசிவம்னு ஒருத்தர், சதாசிவம் ஐயர். அவரை வந்து துணைக்கு கூட்டிகிட்டு போறாரு. அவர் துணைக்கு போறாரு. அவர் நமக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சு கொடுக்குறாரு. கச்சேரிக்கு ஏற்பாடு பண்ணணும், அந்த அம்மா பாதுகாப்பாக கூட்டிகிட்டு வர்றது, அறையில் கொண்டாந்து விடுறது, திரும்ப கச்சேரி கூட்டிகிட்டு போகிறது, அவர் எங்கே கடை கடைக்கு போனால் துணைக்கு போகிறது, கோயிலுக்கு போனால் கூட போகிறது, இப்படியே கூட போயிட்டே இருக்காரு. அதுலேருந்து தொடங்கி பல கச்சேரிகளுக்கும் அவர் துணையாக போயிட்டே இருக்கிறாரு. காலப்போக்கில் என்ன ஆகுதுன்னா இந்த சதாசிவம் ஐயருக்கு வந்து நம்ம வந்து இந்த அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்ன அப்படின்னு தோணும். ஆனால் அவருக்கு ஒரு மனைவி ஏற்கனவே இருக்காங்க. அதனால சிக்கல் இருக்கிறதுனால அதை தாங்கிக்கிட்டு இருக்காரு. இந்த சதாசிவம் ஐயரோட நண்பர் தான் அப்போ முதலமைச்சராக இருந்த ராஜாஜி, அரசியல்வாதி. இன்னொரு நண்பர் கல்கி கிருஷ்ணமூர்த்தி, எழுத்தாளர். இவங்க எல்லாமே ஒரே கூட்டு நண்பர்கள், ஒரே ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள், பிராமண சமூகத்தை சேர்ந்தவர்கள், ஒருத்தர் உதவி ஒருத்தர் உதவி கொள்ளக்கூடியவர்கள், ஒருத்தர் கஷ்டத்தில் ஒருத்தர் பங்கெடுத்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு ரொம்ப ஆழமான நட்பு மிக்கவர்கள் இந்த 3 பேரும். அப்போ சினிமாவில் பிரபலமாக இருந்தவர் கே சுப்பிரமணியம் அப்படிங்கிற ஒரு பெரிய டைரக்டர், நிறைய படங்கள் இயக்குனவர், தமிழ் சினிமாவுடைய முதல் நட்சத்திர இயக்குனர் அவர் தான். நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. அவர் உருவாக்கி வச்ச ஃபவுண்டேஷன் தான் இன்னைக்கு தமிழ் சினிமா நிற்குதுன்னா அதை யாராலும் மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட கே சுப்பிரமணியம் எம்.எஸ். சுப்புலட்சுமியோட அழகை பார்த்து இந்த அம்மாவை நம்ம வந்து ஒரு படத்தில் நடிக்க வைக்கணும்னு முடிவு பண்றாரு. அதாவது பாடவும் தெரியுது, அழகாகவும் இருக்காங்க, அப்போ இவங்களை ஒரு படத்தில் நடிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சேவாதனம் அப்படிங்கிற ஒரு படத்தில் நடிக்க வைக்கிறார். இந்த சேவாதனத்தோட படத்தோட கதை என்னன்னா, ஒரு இளம் பெண்ணுக்கு ஒரு வயதானவரை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாங்க. அந்த அந்த வயதானவரை கட்டிக்கிட்டு அந்த இளம் பெண் என்னென்ன கஷ்டம்லாம் படுறா அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதை. அன்னைக்கே புரட்சிகரமான கருத்துக்களை சொன்ன படம். அந்த படத்துல அந்த இளம் மனைவியா எம்.எஸ். சுப்புலட்சுமி அறிமுகமாகறாங்க. படம் பயங்கர ஹிட் ஆகுது. அப்போல இருந்து எம்.எஸ். சுப்புலட்சுமிக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம பாடவும் செய்யணும், அதே நேரத்துல சினிமாவிலும் நடிக்கணும், நம்முடைய வாழ்க்கை வந்து ரொம்ப என்ஜாய்ஃபுல்லாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால தான் இப்போ என் பின்னாடி இருக்கிற நீங்கள் படத்தை பாருங்க, அதில் வந்து அவங்க சிகரெட்டு குடிச்சிட்டு இருக்காங்க. சிகரெட்டு குடிக்கல, குடிக்கிற மாதிரி போஸ் கொடுக்குறாங்க. அவங்க பக்கத்துல பால சரஸ்வதினு ஒரு நடிகை இருப்பாங்க, அவங்க இந்த படத்துல இல்லை. ஆனா என்ன காரணம்னா, அவங்க மனசுல அப்படிதான் ஒரு ஆசை இருந்துச்சு. அதாவது சிகரெட்டு குடிக்கணுங்கிற ஆசை இல்லை, சுதந்திரமா இருக்கணும், நம்ம ஒரு சுதந்திர பறவையா இருக்கணும், ஜாலியா இருக்கணும், நம்ம பாட தோணுச்சுன்னா பாடணும், நடிக்க தோணுச்சுன்னா நடிக்கணும் அப்படிங்கிற ஒரு சுதந்திர பறவையா இருக்கணும்னு அவங்க நினைச்சாங்க. ஆனா நடந்தது வேற. ரெண்டாவது தடவை சகுந்தலைன்னு ஒரு படத்தில் நடிச்சாங்க. சகுந்தலைன்னு ஒரு படத்தில் நடிக்கும்போது அவர் கூட நடிச்சவர் வந்து GN Balasubramanian ஒரு நடிகர், அப்போ கொஞ்சம் பிரபலமா இருந்த நடிகர். அந்த நடிகர் வந்து அவரும் ஐயர் தான். ஆனா அவர் வந்து இவங்க காதலிச்சாங்க. எம்.எஸ். சுப்புலட்சுமி வந்து பாலசுப்ரமணிய ஐயரை காதலிச்சாங்க. நிறைய காதல் கடிதங்களை அவங்களுக்கு எழுதுனாங்க. இதெல்லாம் உணர்ந்தாரு சதாசிவம். ஆகா, இப்படியே விட்டா இந்த அம்மா பாலசுப்ரமணியத்தை கல்யாணம் பண்ணிட்டு போயிடும், அதனால விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்றான்றா, உடனே இவர் நேரத்துக்கு எம்.எஸ். சுப்புலட்சுமியோட கெட்ட நேரத்துக்கு சதாசிவம் ஐயரோட மனைவி இறந்துடுறாங்க. உடனே திருநீர்மலையை கூட்டிட்டு போயிட்டு ரொம்ப சிம்பிளா ஒரு கல்யாணத்தை முடிச்சிடுறாரு. ஒரு பெரிய பாடகி, தமிழகமே அறிந்த ஒரு பாடகியோட கல்யாணம் திருநீர்மலை முருகன் கோயிலில் ஒரு சின்னதாக எளிமையாக முடிஞ்சுது. இப்போ வந்து சதாசிவம் ஐயர் வந்து எம்.எஸ். சுப்புலட்சுமியை மனைவி ஆக்கிட்டார். ஸோ கிட்டத்தட்ட எம்.எஸ். சுப்புலட்சுமியுடைய அத்தனையும் இப்போ வந்து சதாசிவ ஐயரோட கையில மாட்டிக்கிச்சு. சதாசிவ ஐயர் வந்து எம்.எஸ். சுப்புலட்சுமியை திருமணம் பண்ணதுக்கு பிறகு எம்.எஸ். சுப்புலட்சுமி மேடையில் என்ன பாடணும், எந்த ராகத்தில் பாடணும், எவ்வளோ மணி நேரம் பாடணும், எத்தனை பாட்டு பாடணும், எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கணும், எத்தனை மணிக்கு முடிக்கணும், என்ன பட்டுப்புடவை உடுத்திட்டு போகணும், என்ன கலரில் பட்டுப்புடவை உடுத்திட்டு போகணும், என்ன மாதிரி நகை போடணும், என்ன மாதிரி சங்கிலி போடணும், என்ன மாதிரி மோதிரம் போடணும், இது எல்லாத்தையும் தீர்மானிப்பவராக சதாசிவம் ஐயர் இருந்தார்.
அப்போ நண்பர்களுக்கு ஒரு பிரச்சனை என்னன்னா, சதாசிவ ஐயர் ஆனந்த விகடனில் சர்க்குலேஷன் பிரிவில் வேலை பார்த்துட்டு வெளியில வந்துட்டாரு. இப்போ அவருக்கு வேலை இல்லை. அவருடைய நண்பர் கல்கி கிருஷ்ணமூர்த்திக்கு தனியாக ஒரு பத்திரிகை தொடங்கணும்னு ஆசை. அவருடைய இன்னொரு நண்பர் அரசியல் கட்சி நடத்திக்கிட்டு இருந்த ராஜாஜிக்கு தானும் வந்து ஏதாவது ஒரு நாவல் எழுதணும் அல்லது ஒரு கதை எழுதணும், தனக்கும் கொஞ்சம் பண தேவை இருக்கு அப்படின்னு ஒரு சூழ்நிலை. இந்த சூழ்நிலையில சதாசிவ ஐயர் என்ன பண்றாரு, தன்னுடைய மனைவியை சாவித்ரி அப்படின்னு ஒரு படத்தை நடிக்க வைக்கிறார். எதுக்காகனா, இந்த படத்துல வரும் வருமானத்தை வச்சு, அதுல வருகிற பணத்தை வச்சு வந்து ஒரு பத்திரிகை ஆரம்பிக்கிறது. கல்கி அப்படிங்கிற ஒரு பத்திரிகையை தொடங்குறாங்க. அது அப்புறம் கடைசியா மீரா அப்படிங்கிற படம் பான் இந்தியா படம். முதன் முதல்ல இப்ப சொல்றோம் இல்லையா, பான் இந்தியா படம் அது இதுன்னு சொல்றோம் இல்லையா, முதல் பான் இந்தியா படம் மீரா தான். மீரா வந்து இந்தியில தயாரான படம். அப்புறம் பல்வேறு மொழிகள்ல டப்பாகி வெளியிட்டப்பட்டாங்க. அந்த படத்துல கிருஷ்ண பக்தையான மீராவை பிரமாதமா எம்.எஸ்.சுப்புலட்சுமி நடிச்சிருந்தாங்க. அதுல வந்த பாடல் எல்லாமே இந்தியா முழுக்க பல மொழிகளில மொழி மாற்றம் செய்யப்பட்டு ஒரிஜினல் மொழியிலையும் வெளியிடப்பட்டு மிகப்பெரிய பாப்புலர். படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அன்னைக்கு பிரதம மந்திரியா இருந்த ஜவஹர்லால் நேருவே அந்த அம்மாவை கூப்பிட்டு பாராட்டினார்னா எந்த அளவுக்கு அந்த படம் பிரபலமாயிருக்குன்னு பாருங்க. அதே மாதிரி மகாத்மா காந்தி வந்து ஏதாவது மனசுல ஒரு நிம்மதி இல்லைன்னா எம்.எஸ்.சுப்புலட்சுமியை பாட்டு பாட சொல்லி கேசட் அனுப்ப சொல்லி அந்த பாட்டை போட்டு கேட்பாரு. ஜவஹர்லால் நேரு எப்போ வந்தாலும் அவங்கள பாட சொல்லி கேட்டு ரசிப்பார். இப்படி இந்தியா முழுக்க பிரபலமானார். இதை நீங்க மேலோட்டமா பார்த்தீங்கன்னா சதாசிவ ஐயர் நல்லது தானே பண்ணியிருக்காரு. அவங்க பாருங்க, சாதாரணமாக மதுரையில இருந்த பொண்ணை வந்து பெரிய பாடகியாக்கி இன்னைக்கு இந்திய தலைவர்களே பாராட்டுகிற பாடகியா மாத்தினாரு. அது அவருடைய தியாகம் எப்படிப்பட்டதுன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா எம்.எஸ்.சுப்புலட்சுமி வந்து இந்த வாழ்க்கையை விரும்பலை அப்படிங்கிறதான் அடிப்படையான உண்மை. அவருக்கு பெரும் புகழோ பெரிய செல்வாக்கோ பெரும் பணமோ எதுவுமே தேவையில்லை. அவர் தான் ஒரு நடிகையாக மாற வேண்டும், தனக்கு அதன் மூலம் பெரிய புகழ் வர வேண்டும், பாடவும் செய்ய வேண்டும், நடிக்கவும் செய்ய வேண்டும், நான் சுதந்திரமாக இருக்க வேண்டும் தான் ஆரம்பத்திலிருந்து அவங்க விரும்பினாங்க. ஆனா புகழ் வந்துச்சு, பணம் வந்துச்சு, எல்லாம் வந்தாலும் அவர்கள் நினைத்த அவர்கள் விரும்பி அந்த சுதந்திரத்தை அவங்களால பெறவே முடியலை. கடைசி வரைக்கும் சதாசிவ ஐயரோட கட்டுப்பாட்டிலையும் சதாசிவ ஐயருக்கு பிறகு அவருடைய குடும்பத்தினுடைய கட்டுப்பாட்டிலையும் தான் அவங்க இருந்தாங்களே தவிர அவங்க சுதந்திர பறவையாக ஒரு நாளும் பறந்ததில்லை. ஒருவேளை இந்த பிராமணிய கட்டுப்பாட்டுக்குள்ள அவங்க போகாம இருந்திருந்தா இன்னும் பல சமூக சீர்திருத்த பாடல்களை அவங்க பாடியிருப்பாங்க, சமூகத்துக்கு தேவையான பாடல்களை அவங்க பாடியிருப்பாங்க. இன்னும் ஏழை நடுத்தர துன்பப்படுகிற மக்களை பற்றிய பாடல்களை பாடி இந்த உலகத்துக்கு சொல்லியிருப்பாங்க. ஆனா பிராமண சமூகம் என்ன பண்ணுச்சுன்னா, அவங்கள ஒரு பிராமண பெண்ணாகவே மாற்றி அவரை ஒரு புனிதப்படுத்தி, அவ்வளவு புனிதமானவங்க, கடவுளுக்கு நிகரானவங்க, இசை கடவுள் அப்படி இப்படின்னு சொல்லி புகழ்ந்து அவங்கள்ட்ட இருந்து சுதந்திரத்தை அப்படியே பறிச்சு அவங்கள வந்து ஒரு தங்க சிறைக்குள்ள கடைசி வரைக்கும் அடைச்சு வச்சிருந்தார் சதாசிவ ஐயர், குறிப்பா பிராமண சமூகம். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். ஆனா இன்னைக்கு அவங்க பாரத ரத்னா விருது வரைக்கும் வளர்ந்துருக்கிறாங்க. அவங்களுடைய புகழ் இன்னைக்கு உலகம் ஃபுல்லா பரவி கிடக்குது. அவங்களுடைய பாட்டுகள் இன்னைக்கும் பலருடைய நெஞ்சங்கள்ல வாழுது, காதுகள் இன்னும் கேட்டுக்கிட்டே இருக்கு. இதை விட என்ன புகழ் வேணும், இதை விட என்ன பெருமை வேணும்னு நீங்க யோசிக்கலாம். ஆனா நான் என்ன சொல்றேன்னா, எல்லாம் ஓகே தான், எல்லாம் ரைட்டு தான், நீங்க சொல்றதெல்லாம் ரைட்டு தான். ஆனா ஒரு தனி மனுஷியா எம்.எஸ்.சுப்புலட்சுமி என்ன வாழ்ந்தாங்க, அங்கதான் கேள்வி நிற்கிது. அவங்களுக்குன்னு ஒரு சுதந்திரம் இருந்திருக்கணும் இல்லையா? அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருந்திருக்கணும் இல்லையா? அவங்களுக்குன்னு தனிப்பட்ட ஆசைகள் இருந்திருக்கணும் இல்லையா? அது என்ன பண்ணாங்க, அது எங்க நிறைவேற்றி காட்டுங்க, சொல்லுங்க. இதை இன்னொரு விஷயம் நீங்க நல்லா புரிஞ்சுங்க. அவங்க சம்பாதிச்ச பல கோடி ரூபாய்களும் எங்க போச்சு? கோயிலுக்கு கோபுரமா போச்சு, மடத்துக்கு சாமியாருக்கு போச்சு, வேற எங்க போச்சு? ஆனா எம்.எஸ்.சுப்புலட்சுமி சுயமா இருந்திருந்தா அவங்க தான் சம்பாதிச்ச பணத்தை என்ன பண்ணியிருப்பாங்க சொல்லுங்க? ஆஸ்பத்திரி கட்டியிருப்பாங்க, முதியோர் இல்லம் கட்டியிருப்பாங்க, எத்தனை விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க. ஆனா சம்பாதிச்ச பணம் எல்லாமே அப்படிதான் போச்சு. சரி, இந்த குற்றச்சாட்டெல்லாம் நான் ஏன் சொல்லணும்? நான் சொல்லவே இல்லையே, நான் சொல்லவே இல்லை. அதே பிராமண சமூகத்தை சேர்ந்த பாடகர் டிஎம் கிருஷ்ணா சொன்னது தான் நான் திரும்ப உங்கள்கிட்ட பிரதிபலிக்கிறேன். நான் வைத்த இந்த குற்றச்சாட்டுகளை, இந்த கருத்துக்களை அவர் சொல்லியிருக்காரு. சத்யஜித் ரே வந்து எம்.எஸ்.சுப்புலட்சுமி பற்றி ஒரு ஆவணப்படம் எடுத்திருக்காரு. நீங்க முடிஞ்ச அந்த ஆவணப்படத்தை பாருங்க, அதிலே இந்த விஷயங்களை அவர் கோடிட்டு காட்டியிருப்பார். சுருக்கமா முடிவா நான் சொல்ல வர்றது என்னன்னா, எம்.எஸ்.சுப்புலட்சுமி பெரிய பாடகியா வளர்ந்தாரு, பாரத ரத்னா விருது வாங்கினாரு, உலகம் ஃபுல்லா புகழ் பெற்றாரு. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது சதாசிவத்தோட ஒத்துழைப்பாலேயோ அவருடைய தூண்டுதலாலேயோ அல்ல, அவருடைய குரல் அவரை வாழ வைத்தது, புகழ் பெற வைத்தது அவருடைய குரல். சதாசிவம் ஐயர் வந்து அவரை கட்டுக்குள்ள வச்சு தனக்கு பயன்படுத்திக்கிட்டாரே தவிர, சதாசிவம் ஐயர் வந்து குருநாதராக இருந்து எம்.எஸ்.சுப்புலட்சுமிக்கு பாட்டு கற்றுக் கொடுக்கல. அவங்க இசை வளர்ச்சிக்கு அவருடைய எந்த பங்கும் இல்லை. ஸோ ஒரு மேனேஜர், ஒரு உதவியாளர், ஒரு ஹெல்ப்பர், ஒரு பியூன், எந்த அளவில் தான் அவர் சதாசிவம் வந்து சுப்புலட்சுமிக்கு இருந்தாரே தவிர அவர் ஒரு மென்டர், அவர் ஒரு குருநாதர் அப்படிங்கிற அளவில் இல்லை. ஆனால் எம்.எஸ்.சுப்புலட்சுமி ஒரு தனி மனுஷியா அவங்களுக்கு இருந்த கனவுகள், ஆசைகள், சுதந்திரங்கள் எதுவும் இன்றி தங்க சிறைக்குள்ளதான் அவங்க வாழ்ந்தாங்க அப்படிங்கிறதா என்னோட கணிப்பு. நன்றி நேயர்களே, உண்மையை பேசுவோம், அதை உரக்க பேசுவோம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.